தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை துலாம் ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு gurupeyarchi பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற குரு பகவானது பயிற்சி துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போகின்றது, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும், எந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான புரிதலோடு இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. துலாம் ராசி நண்பர்களே, சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அதிபதி, அசுரகுல தலைவன், தேவ குருவை எதிர்த்து போராடக்கூடிய கிரகம், சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. எவ்வளவு சிறப்பம்சம் பாருங்க இந்த ராசிக்கு மட்டும். சனி பகவான் நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எந்த ஒரு நபருக்கும் தன்னுடைய கேரக்டரை, தன்னுடைய குணாதிசயங்களை மாத்திக்காமல், தன் கொடுக்கக்கூடிய பாவமாக இருந்தாலும் சரி, தன் கொடுக்கக்கூடிய புண்ணியமாக இருந்தாலும் சரி, தன்னால் வரக்கூடிய லாபமோ நஷ்டமோ நான் கரெக்டா செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். அதனால்தான் அவருடைய பெயர் நீதிமான். அந்த நீதிமான் சனி பகவான் உங்க ராசியில தான் உச்சம் பெறுவார். அதே போல வைராக்கியம், தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், வேகம், விவேகம் எல்லாம் கலந்தவர் தான் சுக்கிர பகவான். அவர்கிட்ட சாமர்த்தியம் இருக்கும், சாதுரியமும் இருக்கும், வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஸோ இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அதிபதியாக வருகிறார். அதே போல உங்களுடைய ராசியுடைய உருவன் பார்த்தீங்கன்னா துலாக்கோல், திராசு, நல்லது கெட்டது எல்லாமே சமமாக பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு உருவம். ஆக இந்த ராசியில பிறந்த உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, பாகுபாடு பார்த்து பழக மாட்டீங்க. இவங்க நமக்கு வேணும், இவங்க நமக்கு வேண்டாம் அப்படி பிரிக்க மாட்டீங்க ஒருத்தரை. எல்லாரும் நமக்கு வேணுங்க, நம்ம என்னங்க கொண்டு போக போறோம் போகும்போது அப்படின்னு ஒரு வெகுளித்தனமான ஒரு நம்பிக்கையை மற்றவர்கள் மேல் வைக்கக்கூடியவங்க தான் நீங்க. அப்படி பல பேரை நீங்க நம்பி ஒரு கட்டத்துல பல பேரால பாதிக்கப்பட்டும், ஆனா இன்னும் உங்களுடைய கேரக்டர் நீங்க மாத்திக்கல. ஏன்னா அவங்க கெட்டவங்களா இருக்கலாங்க, நம்ம நல்லவங்க தானே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெகுளித்தனமான நம்பிக்கை நூறு சதவீதம் உங்களுடைய கேரக்டர் இன்னைக்கு இல்லை, எவ்வளவு இழந்தாலும் மாறாது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரி வசதியா இருக்கும்போது ஒரு வார்த்தையும் வறுமையில மாறும்போது ஒரு வார்த்தையும் உங்களுடைய கேரக்டர்ல வரவே வராது. அதே நேரத்துல பாருங்க, இருக்குதோ இல்லையோ அந்த முகத்துல அந்த கஷ்டத்தை காமிச்சுக்க மாட்டீங்க. ஒரு சிலர்லாம் நிறைய கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு முகத்தை இறுக்கமா வச்சிருப்பாங்க, ஒண்ணுமே இல்லை எல்லாமே போயிருச்சுங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்க ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது கூட முகத்தை தெளிவா வச்சிருப்பீங்க. அதுதான் உங்களுடைய பலம். சார் இப்ப பலமா இருந்து என்ன சார் பண்றது? பெரிய லெவல்ல வாழ்க்கையில ஒரு சூறாவளி போயிட்டு இருக்கு, வளர்ச்சி இல்லை, தொழில் முறையில ஒரு மாற்றம் இல்லை, குடும்ப ரீதியா ஒரு முன்னேற்றம் இல்லை, கணவன் மனைவி உறவுமுறைகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, குழந்தைகளுக்கும் எங்களுக்கும் ஒரு இணக்கம் இல்லை, பெற்ற பிள்ளைகளால தாய் தந்தைக்கு பிரயோஜனம் இல்லை, தாய் தந்தையால பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்பினவங்க இன்னைக்கு கூட இல்லை, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, எதிரிகளால பிரச்சனை. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில துலாம் ராசி நண்பர்கள் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கக்கூடிய நிலை கடந்த காலகட்டங்களில். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அர்த்தாஷ்டமச்சனி எப்போ ஆரம்பிச்சதோ அதிலிருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை பஞ்சமச்சனிலேயே நமக்கு முடியல. ஸோ அதை தாண்டி கேது பகவான் எப்போ ஜென்மத்துல நமக்கு அமர்ந்தாரோ அன்னைக்கு ஆரம்பிச்ச குழப்பம் இன்னைய வரையுமே தீரல. ஏறக்குறைய ஒரு மூன்று நான்கு ஐந்து ஆண்டு காலகட்டமாக துலாம் ராசி ஒண்ணு இருந்தா ஒண்ணு இல்லை, ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு வாழ்க்கை. ஒரு பக்கம் பார்த்தா நல்ல முறையில போற மாதிரி தெரியுது, மறுபக்கம் பார்த்தா சரியிற மாதிரி தெரியுது. ஐம்பதாயிரம் ரூபாய் வருதுன்னு சந்தோஷப்படுறதா இங்க ஒன்றரை லட்சம் கடன் ஆகுதுன்னு வருத்தப்படுறதாங்கிற ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில இருந்து நமக்கு ஒரு மாற்றம் தெரியுமா? இதுல நிறைய பேர் பாருங்க, இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க ஹை பொசிஷன்ல இருப்பாங்க, லக்ஸுரி லைஃப்ல இருந்திருப்பீங்க, டோட்டலா கீழே வந்திருப்போம். எப்படி இழந்துனே தெரியல சார், என்ன நடந்ததுன்னே தெரியல, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள என்னுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறி போயிருச்சு. இப்படி சந்திச்சவங்க நிறைய பேர். இதுல வெளிநாட்டுல போய் சிக்கிக்கிட்டு இங்க இந்தியாவும் வர முடியாம, அங்கேயும் நிம்மதியா இருக்க முடியாம, தொழிலும் சரியா பார்க்க முடியாம, குடும்பத்தையும் கவனிக்க முடியாம, எக்கனாமிக்கலாவும் ஸ்ட்ரகிள் ஆகி, ஃபேமிலியா ஃபேமிலி லெவல்லையும் ஸ்ட்ரகிள் ஆகி, மென்டலி ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு எதையுமே வந்து சரியா கொண்டு போக முடியல. ஸோ இந்த நெகட்டிவ் சொல்லிட்டே போகலாம். நெகட்டிவ்ங்கிறது நான் இதுக்கு மேல சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா பட்ட கஷ்டமும் வலியும் வேதனையும் கண்டிப்பா பட்டவங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நீங்களே ஒரு ஒரு சில இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ரிலீவ் கிடைச்சா பரவாயில்லையா நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த ரிலீவ் தான் இந்த ஒரு gurupeyarchi.
ஸோ காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஓடி போனவனையும் வாழ வைக்கும் ஒன்பதாம் இடத்து குரு, அஷ்டம குரு. இந்த ஸ்ட்ரகிளுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நம்மளுடைய முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதி எட்டுல போய் மறைகிறார். சார், மூன்றாம் அதிபதி எட்டுல மறைஞ்சா நல்லது தானே, மூன்று ஆறு கூடியவன் எட்டுல போய் நிற்கிறது நல்லது தானே? கண்டிப்பா நல்லது. ஆனால் இந்த மூன்றாம் பாவகம் தான் முயற்சி ஸ்தானம். ஆறாம் பாவகாதிபதி எட்டுல மறைந்ததுங்கிறது மிகப்பெரிய பலம். ஆனா அந்த மூன்றாம் பாவகாதிபதியும் குரு பகவானே. இந்த இடத்துல நம்ம அதை கொஞ்சம் யோசிக்கணும். மூன்றாம் இடம் தான் முயற்சி, மூன்றாம் இடம் தான் வெற்றி, மூன்றாம் இடம் தான் இயக்கம், மூன்றாம் இடம் தான் புதிய ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போறது. எல்லாம் இருந்தாலும் ஒரு நிம்மதியை தருது, சந்தோஷத்தை தருது, நம்ம நல்லா போயிட்டு இருக்கிறோம் அந்த வேகத்தை கொடுக்கறது. ஸோ லக்ஸுரியான காருக்குள்ள உட்காந்துட்டு கார் பத்து ஸ்பீடுக்கு மேல போகல அப்படின்னா கண்டிப்பா அந்த கார் நம்ம கையில் இருக்கும்போது நம்ம நல்ல குட் ஃபீலே நமக்கு இருக்காது. ஸோ அந்த குட் ஃபீல் இல்லாமல் இருக்கும்போது இவ்வளவு பெரிய கார் இருந்தா என்ன சார் பண்றது, பத்துக்கு மேல போக மாட்டேங்குதுங்கிற ஏக்கம் இருக்கும், அந்த விரக்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நல்ல வாழ்க்கை பார்க்கறதுக்கு வெளியில எல்லாருமே பரவாயில்ல உங்களுக்கு என்ன பாங்குறாங்க. ஆனா இங்க உள்ள பார்த்தா ஆயிரத்தி ரெண்டு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, யார்கிட்டையும் சொல்ல முடியல. ஏன்னா சொல்ல நினைச்சா ஸ்டேட்டஸ் தடுக்குது. இந்த சொசைட்டி நம்மளை என்ன நினைக்குமோ, இந்த சமுதாயம் நமக்கு ஒரு அவ்வளவுதான் இவங்க லாக் ஆயிட்டாங்கன்னு ஒரு முத்திரை குத்திடுவாங்களோ அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஆண்களும் இந்த நிலையில இருக்கிறீங்க, பெண்களும் இந்த நிலையில இருக்கிறீங்க. ஸோ இதுல எல்லாம் போய் தொழில் ஒரு பக்கம் இல்லை எக்கனாமிக்கல் ஒரு பக்கம் இருந்தா கூட குடும்பத்திலே அது நிம்மதி இருக்குமா? கண்டிப்பா அதுவும் இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாகவும் போராட்டம், மிகப்பெரிய ஒரு குழப்பம், மிகப்பெரிய ஒரு பிரிவினை, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம், மிகப்பெரிய ஒரு தோல்வி, மிகப்பெரிய ஒரு புரிதல் இல்லை, கருத்து வேறுபாடு. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல வகையில பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காத நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பகவான் மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கிறார். ஒன்பதில் குரு, ஓடி போனவனையும் வாழ வைக்கும் ஒன்பதாம் இடத்து குருன்னு எல்லா ஜோதிடரும் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுக்கு என்ன பலன் சார்? யார் சார் ஓடினாங்க, யார் சார் வாழ வச்சாங்க குரு பகவான்? நிறைய பேர் இதுவரையும் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் சொல்றேன் ஒரு நான் அதுக்கான தெளிவான விளக்கம் சொல்றேன். நான் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தோல்வியில சிக்கி எல்லாம் இழந்து, தொழில் இழந்து, குடும்பத்தை இழந்து, கடனாகி அந்த ஊர்ல இதுக்கு மேல இருந்தா நமக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவ குறைச்சல் வந்துரும் சொல்லிட்டு இந்த ஊரு இந்த ஊரும் வேண்டாம், இந்த சொந்த பந்தங்களும் வேண்டாம், இந்த ஜாதி ஜனமும் வேண்டாம்னு சொல்லி ஒருத்தர் விரக்தியா அந்த ஊரை விட்டுட்டு வெளியில போகும்போது போன இடத்துல அவங்களுக்கு நல்ல தொழில் அமைஞ்சு, நல்ல அங்கீகாரம் கிடைச்சு, நல்ல ஒரு நண்பர்கள் அமைஞ்சு, நல்ல ஒரு தொழில் விருத்தி கிடைச்சு, எக்கனாமிக்கல்ல பெரிய லெவல்ல குரோத் ஆகி இங்க மீண்டும் ரீஎன்ட்ரி இதே ஊருக்கு, நம்ம எங்க பிறந்தோமோ, எங்க அவமானப்பட்டோமோ, எங்க அசிங்கப்பட்டோமோ அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்துல நம்ம பட்ட கடனை அடைத்து, பரவாயில்லைங்க ஒரு காலகட்டத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம், நம்ம இப்படி வருவார்னு நினைக்கவே இல்லை, என்னதான் நடந்ததுன்னு தெரியல, அப்படியே ஆளு தலைகீழ மாறி இன்னைக்கு பெரிய லெவல்ல டெவலப் ஆயிட்டாரு, எப்படி இவங்களுக்கு இந்த அதிசயம் நடந்தது? இதுதான் அந்த பலன். ஓடி போனவனையும் வாழ வைக்கும் ஒன்பதாம் இடத்து குரு. ஸோ அப்ப இந்த ஒன்பதுல குரு வருதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். அதே நேரத்துல அர்த்தாஷ்டமச்சனி முடிஞ்சது, பஞ்சமச்சனியும் முடிஞ்சது.
ஸோ இந்த காலகட்டத்தில் கேது பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் அவரும் மறைய பெற்றார். ஸோ இந்த இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளஸ். ஸோ அடுத்தது வந்து ஐந்துக்கு ராகு வர போறாங்க, பதினொன்றாம் பாவத்துக்கு கேது மாற போறாங்க. ஸோ இதுவும் நமக்கு ஒரு பலமே. ஆக இந்த குரு பகவான் ஒன்பதுல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் கவனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தந்தை உடைய உடல் ஆரோக்கியத்தை கவனம் பார்த்துக்கணும். தந்தை வழி உறவு முறைகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க வகையில சொத்துக்கள் இப்ப பிரியுது அப்படின்னா அதை கொஞ்சம் கவனமா பார்த்து நம்ம பிரிச்சுக்கணும். லீகலா நமக்கு அதை பிரிச்சு தராங்களா, கரெக்டா நமக்கு ப்ராப்பரா அதை டாக்குமெண்டேஷன் பண்ணி தராங்களா அப்படிங்கிற இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அப்பா அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழி உறவுகள், இதுல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ மற்றது நீங்க அந்த இடத்துல நீங்க பெரிய லெவல்ல குரு வராரு நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆயிரும் அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்டே தேவையே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவகத்தை பார்ப்பார். தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவகத்தை பார்ப்பார். அப்போ ஒன்பதாம் பாவகத்தில் உள்ள குரு அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். சார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். இது ஏன் இந்த மிகப்பெரிய பலம்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் என்ற மனோகாரகனை குரு என்ற ஒரு புத்திகாரகன் மூளைகாரகன் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அறிவாற்றல் உதயமாகும். சார் இதுவரை எனக்கு இந்த ஐடியாவே வரல சார், இப்பதான் எனக்கு வந்து டக்குன்னு கிளிக் ஆச்சு. நம்ம என்ன இவ்வளவு பெரிய டிராபேக்ல இருந்திருக்கிறோமே, நம்ம இவ்வளவு பெரிய முட்டாளா வாழ்ந்திருக்கிறோமே, நம்ம இவங்களே நம்பிட்டு இருந்திருக்கிறோமே, இப்பதான் சார் எனக்கு உண்மை என்னன்னே புரியுது. இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகள் பிறக்கப்படக்கூடிய காலம் இது. குரு பகவான் தங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது ஒரு புதிய ஒரு கிளர்ச்சி உருவாகும், புதிய ஒரு மாற்றம் உருவாகும். சோ இந்த இடத்துல நமக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். மனசு மனோகாரகன் என்றக்கூடிய சந்திரன் தான் சார் மனசு. அந்த சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது நமக்கு புது புது யோசனைகள் வரும். இதனால ஒரு புதிய தொழில் தொடங்க, புதிய லாபகரம் கொண்டு வர, யார்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கு, எந்த உறவு முக்கியம் எந்த உறவு முக்கியம் இல்லை, யார் துரோகிகள் யார் நண்பர்கள், ஸோ இது எல்லா விதமான புரிதலையும் கொடுத்துரும். நம்ம ஒரு போலியா நம்மளை நமக்கு முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி நமக்கு சதிவேலை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களை நம்ம ரொம்ப நல்லவங்க நம்பிட்டு இருந்திருப்போம். இந்த நேரத்தில் அது தெரிய வரும், அவங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். ஸோ நீ இவ்வளவு பெரிய ஒரு துரோகியா, சி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற அந்த அந்த முடிவு எடுப்பீங்க நீங்க. அது கோடிக்கணக்கில் போட்டு தொழில் செய்யக்கூடிய பார்ட்னராக இருந்தாலும், இல்ல வாழ்நாள் முழுசும் நம்ம கூடிய வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை துணைவியா துணைவரா இருந்தாலும், அல்லது நம்ம வயிற்றுல பிறந்த வாரிசுகளா இருந்தாலும், யாராக இருந்தாலும் அந்த உண்மை முகம் தெரியும். ஸோ இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நீங்க இருந்தீங்க.
இப்போ வரையும் இருக்கிறீங்க, எது எது நல்லது எது கெட்டதுன்னு ஒன்றும் புரியல சார் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான புரிதலை கொடுக்கும். உங்களுடைய சுய புத்தியே உங்களுக்கு இப்போ வேலை செய்யும். உங்களுக்கு அந்த மெயின் மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறையும், மைண்டு ஃப்ரெஷ் ஆகும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். மூன்றாம் பாவகம் என்பது வெற்றி, மூன்றாம் பாவகம் என்பது உங்களுடைய இயக்கம், மூன்றாம் பாவகம் என்பது வளர்ச்சி. ஸோ நீங்க புதிய முயற்சிகளை ஈடுபடுவீங்க, உங்களுடைய வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் பாவகம் என்பது கௌரவம், உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சரியாகும். கடந்த காலகட்டங்களில் குடும்ப ரீதியாக நடந்த சிக்கல்கள் தீரும், தொழில் ரீதியாக இருந்த முடக்கங்கள் விலகும், அரசியல் அரசு துறையை சார்ந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கும், தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை வடிவமைச்சு கொடுக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தடை, கல்வி தடை, உத்தியோக தடை, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, இது எல்லாமே கிளியர் ஆகும். நீங்க உங்க லைஃப்ல நாம பட்ட கஷ்டம் நம்ம குழந்தைங்க படக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்க. ஆனா அவங்க ஒரு சில நெருக்கடியில போய் சிக்கினாங்க. அவங்களுடைய அறியாமையோ இல்ல அவங்களுடைய நேர காலகட்டமோ தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க வெளியில வருவாங்க. அதை நீங்க கண்கூட பார்ப்பீங்க. அவங்களுக்கான நல்லது இந்த நேரத்துல நடக்கும். ஸோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சொசைட்டில நீங்க ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் பெறுவீங்க. பரவாயில்ல இன்னைக்கு இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பேர் வாங்குவீங்க. ஆக துலாம் ராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளவு நெகட்டிவாக இருந்திருந்தாலும் இனி வாழக்கூடிய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பலமாக சேர்க்கக்கூடிய ஒரு தருணமே இந்த குரு பகவானது பயிற்சி. இந்த குரு ஒன்பதில் வருவது மிகப்பெரிய ஒரு சாலச்சிறந்த ஒரு யோகம். இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த நேரத்துல இந்த கோச்சார பலன் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுத்துரும். திசா புத்திகள் சாதகமா இல்லை அப்படின்னா அந்த சாதகம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி ரெமெடிகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல பார்த்துக்கணும். லைஃப்ல தொழில் ரீதியா சாதிக்க போறீங்க, கடன் சுமையிலிருந்து வெளியில வர போறீங்க, சுபகாரியங்கள் தடை விலக்க போறீங்க, புதிய முயற்சிகள் ஈடுபட போறீங்க. மண் மனை பொன் பொருள், மண் மனை பொன் பொருள், இந்த நாலு விஷயத்துல நீங்க கொஞ்சம் அப்டேட் ஆக போறீங்க. புதிய வீடு, புதிய பூமி அப்படிங்கக்கூடிய ஒரு வண்டி வாகனங்கள் சேர்க்கை இந்த நேரத்துல உண்டு. குரு பகவான் ஜென்மத்தை பார்க்கும் பொழுது புது யோசனைகள் பிறக்கும், புதிய உறவுகள் கிடைக்கும், இருந்த பிரச்சனைகள் தீரும், வெளியில வருவீங்க. ஆக இந்த நேரத்தை, இந்த ஒரு வருடத்தை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்க லைஃப்ல நிறைய மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பா கவலைகள் வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி இந்த நேரத்துல பார்த்துக்குவாங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி உங்களுக்கான பலன், உங்களுக்கான திசாபுத்திகள் என்னங்கிறது தெரிஞ்சு அடுத்த நகர்வை நோக்கி போங்க. கட்டாயம் உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய குருவாக, பாக்கிய குருவாக இந்த குரு பகவான் வருகிறார். இந்த குரு பயிற்சியின் மூலம் உங்க வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.